நயன்தாரா சேனல்களுக்கு வணக்கம். வருகிற 18/10/2025 அன்னைக்கு நமக்கு மகா சனி பிரதோஷம் வருது. சனி மகா பிரதோஷம் இருக்கு நமக்கு. இந்த நாளை யாரும் தவற விடாதீங்க. ஏன்னா அன்றைய தினம் நமக்கு 3 தினமாக சொல்லப்படுது. ஒன்று மகா சனி பிரதோஷம், அன்றைக்கு தன்வந்திரி ஜெயந்தியும் அன்னைக்கு இருக்கு. அதற்கப்புறம் நமக்கு லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணக்கூடிய நாளாகவும் இருக்கு. அது மூணும் சேர்ந்தா போல நமக்கு அந்த 18/10/2025 வரக்கூடிய நாள் அன்று இந்த 3 தினமும் இருக்கு நமக்கு. எல்லாருக்குமே தெரியும், இந்த பிரதோஷம் தினம் வந்து நம்ம சிவபெருமானை போய் பார்ப்போம். அதே மாதிரி சிவபெருமானையும் போய் பாருங்க. வாய்ப்பு இருக்கவங்க லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி தீர்த்தம் இருக்கக்கூடிய கோவிலில் பெருமாளையும் போய் தரிசனம் பண்ணலாம், நரசிம்மரையும் தரிசனம் பண்ணலாம். முடிஞ்சவங்க அவங்களால முடியும் அப்படின்னா நந்தி பெருமானுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க, அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுங்க, வஸ்திரம் வாங்கி கொடுங்க, பெல் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் விட நம்ம அந்த எந்த நீங்கள் சிவபெருமான் கோயிலுக்கு போறீங்களோ அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தல விருட்ச மரம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மரத்திற்கு நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் அந்த பால் அபிஷேகம் சிவபெருமானுக்கும் நந்தியன் பெருமானுக்கும் வாங்கி கொடுக்குற பால் கொஞ்சமாக அந்த மரத்துக்கும் விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 2 நெய் தீபம் ஏற்றி ஏதாவது வெத்தலை பாக்கு வாழைப்பழம் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக பண்ணி அந்த தலை விருட்சத்துக்கிட்டையும் நீங்கள் வேண்டிக்கலாம். எல்லா சிவன் கோயிலும் நமக்கு வில்வ மரம் இருக்கும். இல்லைன்னா அந்த வில்வ மரத்துக்கும் பண்ணிட்டு வெல்லம் நாட்டு சக்கரை கலந்ததை நீங்கள் அந்த மரத்தை சுற்றி தூவி விடும்போது நம்மளுடைய ஜென்மாந்திர பாவங்கள் அனைத்துமே நீங்குவதாக ஐதீகம் சொல்லுது. ஆன்மீக பெரியவர்களும் நமக்கு அதை சொல்லிக் கொடுத்த சான்றாகவும் இருக்குது. வாய்ப்பு இருக்கவங்க இதை பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி அன்றைக்கி சொல்ல வேண்டிய மந்திரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாய சொல்லலாம், சிவாய நமக சொல்லலாம், ருத்ர மந்திரம் சொல்லலாம், சிவபுராணம் சொல்லலாம், சிவபுராணம் படிக்கலாம். ஸோ என்னால் கோயிலுக்கு போக முடியல, ஊர்லலாம் இருக்கீங்கன்னு சொல்கிறவங்க வெள்ளியில் இருக்கக்கூடிய நமக்கு வில்வம் வெள்ளியில் கிடைக்கும், கிடைச்சா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா வில்வ இலையே கூட நீங்கள் வச்சு வில்வ இலையில சிவபெருமான் வாசம் செய்வதாக சொல்லப்படுது. அந்த வில்வ இலையை வச்சு கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஏதாவது திருநூறு அர்ச்சனை, இல்லை குங்குமம் அர்ச்சனை, இல்லை ருத்ராட்சை இருந்தாலும் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு ஓம் சிவாய நமகன்னு சொல்லிட்டு அன்றைய தினத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். விரதம் இருக்கிறவங்க விரதம் இருக்கலாம், விரதம் முடியாதவங்க இப்படி இருந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த வருடத்தில் வரக்கூடிய கடைசி நமக்கு சனி மகா பிரதோஷமாக அமையும். அதே மாதிரி பிரதோஷ சுத்த சுத்த முடியும்னாலும் சுத்துங்க, முடியாதவங்க கோவிலை வந்து கொடி மரத்துலேருந்து கருவறையும் சேர்த்து சுற்றி வரலாம். அதையாவது 108 முறை இல்லை 11 முறையாக சுற்றி வரும்போது நமக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லப்படுது. நான் வேற ஒரு பதிவில்.